வாயில என்ன மாமியா பழமா இருக்கு? ஓ, இதென்ன நாக்கு இறங்கியா போச்சு. எனக்கு இன்னைக்கே ஒரு முடிவு தெரிஞ்சுதான் ஆகணும். நானும் கொஞ்ச நாளா கேட்டுட்டு தான் இருக்கேன்.
மருமகளை இப்படி சொல்லியா திடீர்னு வீட்டை எழுதி கேட்டா நாங்க எங்க போவோம்?
நீங்க யாவது அடுப்பு கடையிலையும் போங்க, எனக்கு அதை அறிய வேண்டிய ஒரு தேவையில்லை. எனக்கு வீடு வேணாம், அவ்வளவுதான்.
நான் மட்டும் முடிவு பண்ண முடியாதுல்ல மருமகளை.
பின்ன யாரு நாயாக முடிவு பண்ணணும்? ஏன்னா மாப்பிள்ளைய வச்சு வீட்டுல உள்ள எல்லா காரியங்களையும் செய்ய வச்சுட்டு சொத்து பங்கு வச்ச நேரம் மட்டும் எவன் ஐடியா கேட்கணும்? நான் அப்பளே தெரியும், இன்னைக்கு ஆகட்டும் நாளை ஆகட்டும்னு தள்ளி தள்ளி போம்பளே எனக்கு தெரியும். இது இதுலதான் வந்து நிக்கணும். யாரு விளையாடி மோண்ட கேட்டாலும் சரிதான், எனக்கு இதுக்கு இன்னைக்கு ஒரு முடிவு தெரியணும். நீங்க அழுது மக்கள்கிட்ட வேஷம் போடுறது போல என்கிட்ட வேஷம் போடக்கூடாது. நான் ஆளு வேற யாக்கம். ஏன் மாமி அக்கா சத்தம் போட்டுட்டு போகுனா?
ஒன்னும் இல்ல மருமகளை, அவ வீட்டை எழுதி கேட்டுட்டு போறான்.
எப்படி மாமியா சரியாகும்? இப்ப அவியலுக்கு வீடை எழுதி கொடுத்தா நான் எங்க போறது? இங்க இந்த பழம் விழுங்குனது போல இருக்காம நான் சொன்னது உங்க முடிவு என்னதான் சொல்லுங்க.
கொஞ்சம் போடுற, அவன் அடுத்த மாதம் வருவான் இல்லை, அதுக்கப்புறம் நம்ம பேசி ஒரு முடி கொடுக்கல.
எனக்கு அந்த ஒரு மயிரி அமைய வேண்டிய ஒரு தேவையும் இல்லை. என்ன பெண்ணு பார்க்க ரொம்ப கொப்பன் சொன்னதுல ஞாபகம் உண்டு. வீட்டுல உள்ள எல்லா வேலையும் என்ன மூத்த மோன் தான் செய்யணும். அதனால வீடு அவனுக்குதான் என்ன. இது இப்ப உங்க பணத்தை எல்லாம் வச்சு மக்களை கட்டி கொடுத்துட்டு பண்டாரம் கல் வெட்டி சாத்தியாச்சு. இது இப்ப அவிய தேவையெல்லாம் முடிஞ்சோடனே வீடை எழுதி தரணும்னு சொன்னா பயங்கர யோசனையா இருக்குல்ல.
நீ என்ன சொல்லிட்டு இருக்கிய? அப்ப தங்கச்சி மாதிரி கட்டி கொடுக்க நான் பணம் உனக்கு கொடுக்காண்டாமா?
ஓ, இப்படி ஒரு கலங்கனை நான் பார்த்ததே இல்லை. லே கலங்க தொங்கச்சி மரல கட்டி கொடுக்க வேண்டிய நீ இல்ல ஒரு கொப்பனாக்கா. அப்படி கொடுக்கணுமா இருந்தாலும் நீங்க மட்டும் இல்ல, இல்ல தொம்பிய உண்டு இல்ல, அவன் கொடுக்கண்டாமா, அவனு சொத்துல பங்கடிக்க வந்தானே.
நீ என்னதை சொல்லிட்டு இருக்கிய? அவன் படிச்சுட்டுல இருந்தான், அவன்கிட்ட யாது பணம்?
அதான் சொல்லி அவனுக்குள்ள பணத்தையும் சேர்த்து நீங்க தானே செலவு பண்ணி, அப்ப அவனுக்குள்ள பங்கு நமக்கு தானே வர்றான்.
சரி மெதுவா சொல்லு, அவங்களுக்கு கேட்கும்.
கேக்கட்டு கொஞ்சம் மங்கள சூடு சொன்ன உள்ளது இறங்கி இப்பளே வீட்டுல இறங்கி போயிருவேன்.
சரி, இவ்வளவு நாள் பொறுத்த இல்லை, கொஞ்ச நாள் கூட போடுற, அவன் மிரட்டு.
ஒரு மயிலும் பொறுக்க முடியாது. நல்லா கேட்டுடுங்க. கிளவி சாவகம்னா இதை எழுதி வாங்கினாதான் உண்டு. கிளவி செத்து போனாலே நீங்க பணம் கொடுத்தா எனக்கு தெரியவே செய்யாதுன்னு அப்படியே மலர்ந்துருவானுவா. நான் எத்தனை இடத்துல பாத்துருக்கேன் இதே போல. இங்க என்ன அம்மி விழுங்குன பூதம் போல செத்து இருந்துகிடுங்க. கேட்க வேண்டியதை கேட்க வேண்டிய நேரத்துல கேட்டுதான் ஆகணும். இப்ப எழுதி வாங்கலேன்னு வச்சுங்க, மின் கையும் புறங்கையும் நக்கிட்டு இருக்க வேண்டிய வேற ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அப்புறம் உங்க ரெண்டு முடிவு என்ன?
எப்படி மருமகளை நான் அவன்கிட்ட கேட்காம முடிவு சொல்லியது?
அப்ப இதுதான் உங்க முடிவு இல்ல. அப்ப வீட்டை எழுதி தர மாட்டேன். நீங்க ஒண்ணு செய்யுங்க, உங்க ரெண்டு மக்களுக்கும் கல்யாணத்தோட ஏன்னா மாப்பிள்ளை போட்டது 50 போல நாங்க அது இப்ப எப்படி ஒரு 35 லட்சம் ரூபாய் வரும். அப்புறம் ரெண்டு பேருக்கும் கல்யாணத்துக்கு செலவு பண்ணது 10 லட்சம் ரூபாய். எப்படி பார்த்தாலும் 2 பைசா வட்டி வச்சு பார்த்தாலும் மாசம் 20,000 ரூபாய். அப்படி 10 வருஷத்தை 24 லட்சம் ஆச்சு. அப்ப 35 10 45, 45 25 70, 70ல பகுதி 35, 35 லட்சமா தந்துட்டு வீட்டை 2 ஆட்டோ 3 ஆட்டோ 4 ஆட்டோ பங்கச்சுக்கிடுங்க. தகச்சல் இவ்வளவு பணம் கேட்டா நாங்க எங்க போறது? நாங்க என்ன நோட்டை அடிச்சியா? நீ யாரு அடுப்பு கடையிலையும் போ, அதை அறிய வேண்டிய ஒரு தேவையில்லை. ஏன்னா ரெண்டு மக்கள் உள்ள பணத்தை எல்லாரும் தானம் பண்ணி நானே என்ன மக்களும் தெருவில் இறங்கி பிச்சை எடுக்க முடியாது. எனக்கு இன்னும் சாயந்தரத்துக்குள்ள ஒரு முடிவு வேணும். இல்லைன்னா அவ்வளோ வீட்டுல போய் என்ன மாப்பிள்ளை போட்ட உருப்படியை நான் திருப்பி கேட்பேன். இப்படி சொல்லு, திடீர்னு வீட்டை எழுதி கேட்டு எங்களை போச்சோன்னா நாங்க எங்க போறது? இது நீங்க வச்ச வீடு ஒன்னும் இல்ல இல்ல. நீ யாது அடுப்பு கடையிலையும் போ, நான் எதுக்கு அறிய போறேன்? ஏன்னா வீடு வேணாம், அவ்வளவு தான். நல்லா கேட்டுக்க, நனைஞ்ச மண்ணை வெட்டி தாக்கி ஒரு பரிபாட்டி உண்டு, அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. காரியம் நடக்க முன்ன இவ்வளோத்தையும் செய்துட்டு முன்னே வீட்டதெல்லாம் காட்டதெல்லாம் காரியம் முடிஞ்சோடனே தொங்கச்சி செய்ததையும் கணக்கு பாக்கியா இல்ல, அப்படித்தானே கேப்பியா? அப்புறம் ஒரு காரியம் கூட பேசும்போது எல்லாம் பேசணும் இல்ல. நான் ஒரு மாசம் மாமியை பார்த்தா நீ ஒரு மாசம் மாமியை பார்க்கணும். இல்லாம மாமியை மொத்தமா எனக்கு தலையில கட்டி வச்சுட்டு பேர்லான்னு மட்டும் கனவுலயே நினைச்சாத. மாமியாரிய செலவு சரி பங்கு சென்னதை ஞாபகம் இல்லை. இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள முடிவு தெரிஞ்சாகணும், இல்லைன்னா நாளை நடக்கிறதே வேற.
நேருங்க கொண்டனே பெண்டாட்டி வீட்டை எழுதி கேட்டுட்டாக இருக்கியா?
வீடையா அதை எப்படி கொடுக்க முடியும்? அந்த தேவடியா உண்டாக்கி போட்டது அங்கே எதங்களும் கிடக்கா?
உட்கால கல்யாணத்துக்கு பணம் செலாக்குனது கொண்டா இல்லை, அதனால வீடை எழுதி கேட்டு நிக்க என்ன செய்யுது?
நானா கொடுக்க சொன்னேன்? அவன் அவளை கொடுத்தான்னு சொல்ல என்ன அவள்கிட்ட போய் கேட்கட்டு. நான் ஒன்றும் கொடுக்க ஒன்றும் சொல்லல. இல்லாம அவன் தான் ரெண்டு பேரும் கல்யாணத்தை நடத்தி வச்சானுள்ளது சாட்சி ஒன்றும் இல்லை. இல்லை நான் கையெழுத்து போடாம அவன் எப்படி சொத்தை வாங்கியானுள்ளது நானே பார்க்காம போறேன்.
பாத்தியா இல்ல, இது இப்படிதான் வந்து முடியும்னு எனக்கு தெரியும். நீங்க அதை அப்பமே எழுதி வாங்கி இருக்கணும். இப்ப பாத்தியா எல்லாரும் மறைஞ்சிட்டுன்னு இனி மின்கையும் பறங்கையும் நக்கிட்டு இருங்க.
இது போன்ற பல சம்பவங்கள் பல வீடுகளும் இப்போ நடந்துட்டு தான் இருக்குது. நானும் இதே போல் பாதிக்கப்பட்டிருக்கேன். எழுதி தருவேன்னு சொன்னால் உடனே எழுதி வாங்கிடுங்க. இல்லை பிறகு பார்க்காம விட்டால் வாயில் மண் விழுந்துடும். காரியம் நடந்த பிறகு எனக்கு தெரியவே செய்யாதுன்னு மறைஞ்சிடுவேன். அண்ணன் தம்பியாக இருந்தாலும் வாயும் வயிறும் வேறு தான். பணத்துக்கு பணம் தான் வேணும். நனைஞ்ச இடத்துல தான் தோண்டுவேன். ஏன்னா இதே போல் நிறைய இடங்கள்ல ஒரு மகனை வச்சு எல்லாத்தையும் செய்ய வச்சுட்டு கடைசியில் அவனை கைவிட்டு தெருவில் விட்ட கதைகள் நிறைய நடந்துருக்கு. நானே அதை பார்த்துருக்கேன். மூத்த மருமகள் கேட்ட விதம் வேணா தப்பாக இருக்குது. ஆனால் அவள் கேட்டது தப்பு இல்லை. கொஞ்சம் பொறுமையாக கேட்டிருக்கலாம். பொறுமைக்கு தான் காலம் இல்லையே. இந்த வீடியோ பற்றியே உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.